ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப சோர்வாக இருக்கீங்களா? சரி வாங்க, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வர்கீஸ் குரியன்றது யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அவர் சொன்ன வரியும் சொல்றேன். ஒரு மனிதன் சொந்த நலனுக்காக செயல்படாமல் பிறர் நலனுக்காக செயல்படும் போது அவனது சக்தி பன்மடங்கு அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கார். ஓகே, நம்ம கதைக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவில் பாலுக்கான தட்டுப்பாடு அதிகமாக இருந்துச்சு. வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ற நிலைமையில இருந்தோம். அதே சமயத்தில் குஜராத் மாநிலத்தில் ஒரு சிறிய கிராமமான அனந்த், அங்க வாழ்ற பண்ணை விவசாயிகள் தங்களோட பாலை உரிய விலைக்கு விற்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்தவர் தான் வர்கீஸ் குரியன். இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணார். ஆனா அவர் படிச்சதோ வந்து பிஇ மெக்கானிக்கல் தான். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பட் மக்களுக்கு உதவி செய்யணும்னு அவர் ரொம்ப ஆர்வமா இருந்தார். அதனால என்ன பண்ணாரு, ஒரு கூட்டுறவு பால் திட்டத்தை ஆரம்பிச்சார். தன்னை சுத்தி இருக்க கிராமங்கள்லையும் இருந்து பாலை வாங்கிட்டு வந்து அது எல்லாத்தையும் பண்டங்களா தயாரிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பார்த்தாரு. அதையும் பழமையான முறையில செஞ்சாரு. புதிய தொழில்நுட்பத்தோட செஞ்சாரு. அது மிகப்பெரிய சக்சஸ் ஆச்சு. ஸோ அந்த அமைப்பு இந்தியாவிலேயே மிகப்பெரிய பால் நிறுவனமா இன்னைக்கு இருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனத்துல ஒன்றாவும் இருக்கு. ஸோ லட்சக்கணக்கான விவசாயிகள் இன்னைக்கு பணப்பிரச்சனை இல்லாமல் வாழ்றதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். இந்த கதையில நம்ம நாலு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, அனுபவம் இல்லாட்டாயும் நம்ம கனவை என்னைக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது. ரெண்டு, நல்ல நோக்கமும் விடாமுயற்சியும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளால மாற்றத்தை கொண்டு வர முடியும். மூணு, மாற்றம் எப்போதும் நகரத்தில் இருந்து தான் வரும்ன்றது இல்லை, கிராமத்துல இருந்தும் வரும். நாலு, நாம் எதற்காக இதை செய்கிறோங்கிறதும் இதில் இருக்கு. ஸோ இப்போ கண்டிப்பாக இந்த வர்கீஸ் குரியன் யாருன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அவர் வேற யாரும் இல்லைங்க, அமுல் நிறுவனத்தின் நிறுவனருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ, இந்த ஸ்டோரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.